ஜஸ்ட் ஒரு ஹாஃப் லிட்டர் மரச்செக்கு தேங்காய் எண்ணெயை வச்சு வீட்டில் எப்படி ஹெர்பல் ஹேர் ஆயில் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எந்த பாத்திரத்தில் வேணாலும் காய்ச்சிக்கலாம். பட் அயன் கடாய் இருந்துச்சுன்னா இன்னும் பெஸ்ட், நீங்கள் அதையே யூஸ் பண்ணலாம். வெள்ளை கரிசலாங்கண்ணி தான் இதில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான இன்க்ரீடியன்ட். இதை வந்து தண்ணி ஊற்றாமல் மிக்சியில் அரைக்க முடியாது, அதனால் உரல்ல போட்டு அரைச்சிக்கிட்டேன். அரைச்சி வச்சிருக்க இந்த பேஸ்ட்டை இப்போ ஏதாச்சும் துணியில் வடிகட்டி ஜூஸை மட்டும் இப்படி தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கணும். விரல் விடுற அளவுக்கு கோகோனட் ஆயில் ஹீட் ஆனால் போதும். அந்த ஸ்டேஜில் இந்த ஜூஸை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணணும் இந்த மாதிரி. அதோட மருதாணி இலை, கருவேப்பிலை இலை, hibiscus leaves, flowers, rosemary leaves இதெல்லாம் கலெக்ட் பண்ணி அரைச்சி காய வச்சு வச்சுருந்தேன் மொட்டை மாடியில். கரிசலாங்கண்ணி ஜூஸ் ஊற்றின பிறகு இந்த மாதிரி பபிள்ஸ் வர அளவுக்கு கொதிச்சிடும். அதுக்கப்புறமா நான் சொன்ன அந்த ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ், அதாவது வெயிலில் காய வச்சு வச்சுருந்த அந்த வடைங்களை எடுத்து இதில் போட போகிறேன். பை this time பார்த்தீங்கன்னா சிம்மில் வச்சிடணும் அடுப்பை. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். எண்ணெய் ரொம்ப மட்டும் கொதிச்சிடவே கூடாது. உங்களுக்கு இதெல்லாம் வீட்டில் செய்கிறதுக்கு டைம் இல்லைன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இதை நீங்கள் எங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற WhatsApp நம்பருக்கு ஹாய்னு சென்ட் பண்ணுங்கள். இதோட டீட்டெயில்ஸ் நான் சென்ட் பண்ணுறேன். நம்ம ஊரில் வளர்கிற செடிங்களே இவ்வளோ மெடிசனல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. பட் அதெல்லாம் விட்டுட்டு நம்ம கெமிக்கல்ஸில் போய் மணி போட்டு வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸில் தான் நாங்கள் சேல் பண்ணிகிட்ருக்கோம். அண்டர் 200 ருபீஸ் நீங்கள் இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது கூட சில ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் லைக் ஃபெனுக்ரீக், ஆவாரம்பூ, கருஞ்சீரகம், கார்போக அரிசி அண்ட் மெனி மெனி மோர் இதெல்லாம் பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். அதில் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு வெட்டி வேர் போட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். முக்கியமாக பிளேட் போட்டு மட்டும் மூடவே கூடாது. ஓவர் நைட் சோக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே ஃபில்டர் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணலாம். சன் நேச்சுரல் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.